தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம்.
இன்னைக்கான குறள் அதிகாரம் 98 பெருமை. குறள் எண் 971. ஒளி ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவர்க்கு அஃதிறந்து வாழ்தும் எனல்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், ஒருவனுக்குப் பெருமையும் புகழும் தருவது அவனுக்குள் ஊக்கமுடைமையே ஆகும். ஒருவனுக்கு இழிவைத் தருவது, துன்பத்தை உண்டாக்குவது அந்த ஊக்கம் இல்லாமலும் வாழ எண்ணம் நினைப்போருக்கே ஆகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், ஒரு மனிதனின் ஊக்கமும் முயற்சியுமே அவனுக்கு புகழையும் பெருமையையும் தேடித் தரும். அச்செயலை செய்யாமல் இருப்பவனை துன்பம் வாழ்க்கை முழுவதும் பின்தொடரும்.
நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.